Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் எப்போதும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டும். உன் மனதில் பல குழப்பங்கள் இருக்கிறது, பல எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் நீ என்னென்னவோ நினைத்து கொண்டும் இருக்கிறாய். ஏதோ நடக்கிறது, என்னென்னவோ இருக்கிறது என்று பயப்பட்டு வருகிறாய். அது உண்மையா பொய்யா என்று இன்று விளக்கத்தான் வந்தேன். நான் இன்று உன்னிடத்தில் கூறப்போவது சத்திய வாக்கு. இந்த வாக்கை என்றும் பொய்யாக்கி விட மாட்டேன். உன் தாய், அதாவது உன் சாயப்பா வாழ்நாளில் பிரச்சனைகள் என்பது வரத்தான் செய்யும். அதை எப்படி தள்ளி விடுவது என்று புத்திசாலித்தனம் இருக்கத்தான் வேண்டும். எந்த ஒரு நிமிடத்திலும் முன்கோபம் என்பது எவருக்கும் வரக்கூடாது. எந்த ஒரு நிமிடத்திலும் சிந்தித்து செயல்பட்டால் வாழ்க்கையில் எதிரி என்பதே இருக்கவும் மாட்டார்கள். வஞ்சகம் என்பது பிறக்கவும் செய்யாது. ஒருவர் உன்னை நிதானம் இல்லாமல் பேசுகிறார்கள் என்றும் உனக்கு ஏதாவது ஒரு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றும் தெரிந்தால் அவர்களோடு நின்று நீ போராடுவதை விட்டுவிட்டு அவர்களை விட்டு விலகினேன். அப்போதுதான் அவர்களிடத்தில் இருந்து உன்னை நீ காப்பாற்ற முடியும். என்ன செய்வான் பார்த்து விடலாம் என்று நேருக்கு நேர் நின்று எதிர்த்து கொண்டிருந்தால் அங்கு எதுவும் நடக்கவும் செய்யாது. நீயே பேசிக்கொள்கிறாய் என்று தெய்வமும் ஒதுங்கி நிற்கத்தான் செய்யும். பேசுபவர்கள் பேசிவிட்டு போகட்டும் என்று விலகி நின்று வேடிக்கை பார்க்க நீ எப்போது தயார் தயாராகிறாயோ அப்போது உன் வாழ்க்கை பிரகாசமாக ஒலிக்கச் செய்யும். சூரியனை பார்த்து நாய் உழைத்தால் குரைத்தால் யாருக்கு அங்கே வாய் வலிக்கும் என்பதை பற்றி கேட்கின்றாயா? அதுபோல நினைத்து அவர்களை தாண்டி வந்துவிட வேண்டாமா? சொல். இந்த சாயப்பா சொல்வதை யோசித்துப்பார். இந்த சாயை மீறி நீ எந்த ஒரு கெடுதலும் வந்துவிடாது. உனக்கு தெய்வ சக்தி இருக்கிறது என்று நம்பிக்கை இருக்கும்போது வேறு ஏதாவது இருக்குமோ என்ற பயம் உனக்கு எதற்கு வருகிறது? அது வரவே கூடாது என்று சொல்லத்தான் வந்தேன். உன் வீட்டின் உன் குலதெய்வமும் நானும் இருக்கிறோம் என்ற சக்தியை உனக்கு நான் வெளிப்படுத்தப் போகிறேன். எப்படி தெரியுமா? உன் வீட்டை சுற்றி சலங்கையின் சத்தத்தை கேட்க வைக்கப் போகிறேன். நான் அந்த சலங்கை சத்தம் கேட்கும்போது மனதை பதறவிடாதே. சலங்கை சத்தம் கேட்குமானால் குலதெய்வம் உன் வீட்டில் இருக்கிறது என்பது உண்மை என்பதை உணர்ந்து கொள்ளின். அந்த சலங்கையை போட்டுக்கொண்டு உன் வீட்டை சுற்றி உலா வந்து உன்னை பாதுகாத்து உனக்காக காவல் நிற்கிறது என்று குலதெய்வத்தை வணங்கி கொண்டேன். கேட்கிறதா அந்த சலங்கை சத்தம் உனக்கு கேட்கிறதா? அப்போது உறுதிப்படுத்திக்கொள். உன்னோடு இருப்பது உன் குலதெய்வம் என்பதை உறுதிப்படுத்திக்கொள். உன்னை சரிக்க இங்கே எவரும் இல்லை என்பதை சாதித்துக்கொள். நீ நல்வாழ்வு பெறப்போகிறாய். யாராவது கெடுத்து விடுவார்களோ என்று நினைக்காதே. இனி வஞ்சகர் உன் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். உன் வாழ்வை கெடுக்க எவனாகினும் உன் அருகில் கூட வர முடியாது. சத்தியம். மனம் போல் வாழ்க்கை என்று கேட்டிருப்பாய்.
உன் மனதிற்கேற்ப வாழ்க்கை இனிதான் கிடைக்கப் போகிறது. கிடைக்கும் வாழ்வை இழந்து விடாமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.